உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு பின்னாடி இந்த பிஜேபி சங்கி ஆர்எஸ்எஸ் தான் இருக்குன்றது நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். அது சில பேர் நினைப்பிய எப்படி அவர் தான் பிஜேபியை திட்டுறாரு திட்டுறாருன்ட்டு. இப்போ பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா? விஜய் என்ன கேட்குறாரு? சிபிஐ வைன்றார். ஏன்னா சிபிஐ யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? ஒன்றிய அரசு. ஒரு சமமாக இருக்கிறாருந்தா சிபிஐ போனால் இவர் எப்படி காப்பாற்றிடலாம்? ஏன்னா நம்மளுக்கு மேலே கட்சி ஆரம்பிக்க சொன்னது மேலே இருக்கவங்க அப்படின்ற போது எப்படி நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்ட்டு. இப்போ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? 8 பேர் கொண்ட எம்பி குழுவை போட்டிருக்காங்க. அவங்க விசாரித்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஏன் இவங்க அப்படியே அதை கடத்துறாங்க, சப்போர்ட் மட்டும் கொடுக்குறாங்க. யாராவது பார்த்தீங்களா? பிஜேபிக்காரன் ஃபுல்லாக அன்னைக்கு இறந்த அன்னைக்கு எல்லாருமே ஒரு எதிர்ப்பு பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்படி கூட்டத்துக்கு தாமதமாக வந்தது தப்பு, இவர் பண்ணதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயின்ட்டு போட்டவங்க ஃபுல்லாக கருத்து போட்டவங்க ஃபுல்லாக மறுநாள் அன்னைக்கு காலையில் எல்லோரும் நிற்கிறாங்க இதை. ஏன்னா மேலே இருந்து அவங்களுக்கு உள்ளது. எப்பயுமே சீமானவை எடுத்துக்கங்க, நீங்கள் எதுலேயுமே அவரை இறக்க குணமானவர்களாம் இல்லை. அவரே லாரியில் அடிபட்டு விஜயவே சாகணும்னு சொன்னவர் தான். ஒன்று இங்கிட்டு நில்லு, இல்லை அங்கிட்டு நில்லு, இல்லைன்னா லாரியில் அடிபட்டு சாவேன்ட்டு. அவர் இந்த இடத்துல எதுக்கு நீங்கள் அடக்கி வாசிக்கிறாரு தெரியாதா? ஏன்னா அவர் முழுக்க முழுக்க இவங்க ஃபுல்லாக பிஜேபி பின்னாடி இருக்காங்க. பிஜேபி என்ன சொல்லுதோ அதைத்தான் இவங்க செய்வாங்க. இப்போ ஏறி அடித்தா விஜய் ஒன்றுமில்லாம போயிடுவார். இப்போ இடத்துல விட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்குருவோம். ஏன்னா அவங்களோட நோக்கம் அது. இப்போ இதே இது இந்த இடத்துல ஒரு விடுதலை சிறுத்தையோ சிபிஎம்மோ சிபிஐயோ திமுகவோ ஏதாவது ஒரு கூட்டத்தில் இத்தனை பேர் 41 பேர் வேணும், ஒரு 10 பேர் சேர்த்துருந்தா நேராக அந்த பிஜேபி என்ன சொல்லும் தெரியுமா? இதே ஹெச்ராஜா என்ன சொல்லுவார்? அந்த கட்சியை கலைக்கணும், முடைக்கணும், அந்த மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு. இதை பற்றி ஏதாவது ஒன்று ஒருத்தர் வாயை திறந்துருக்காங்களா? மோடி உடனே என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் இருக்கோ உடனே போடுறாரு, குடியரசு தலைவர் போடுறாரு. என்ன இவங்க அப்போ என்னன்னா விஜயை காப்பாற்றுறதுல தான் இருக்கீங்களே தவிர இது என்ன காரணம், ஏன் தாமதமாக வந்தீங்கன்னு ஒருத்தன் கூட கேட்க மாட்டீங்க. கேட்டால் இதுக்கு காரணம் பின்போல இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, 108 ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு, செந்தில் பாலாஜி எப்படி வந்தார், கல்வித்துறை அமைச்சர் எப்படி வந்தார், முதலமைச்சர் எப்படி வந்தாருன்ட்டு இந்த இதுதான். ஏன்டா ஏன் வரலேன்னு கேட்டால் பரவாயில்ல, ஒருத்தன் நல்லா இங்கே எல்லாத்தையும் கொண்டு விட்டு வீட்டில் குடிச்சிட்டு படுத்துட்டான், அவனை பற்றி எதுவுமே கேட்கல. வந்து பார்க்க வந்தாங்க இவருங்க, இலவுக்கு பார்க்க வரவங்களை வேற கேள்வி கேட்பாங்களா? நம்மளை பிடிக்காத ஆளாக இருந்தால் கூட ஒருத்தர் இறந்துட்டா உள்ளூர்காரலாக இருந்தால் போவோம், பக்கத்து ஊர், ஏன்னா போகணும், இயல்பு, அது மனிதோட இயல்பு. அப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் நினைக்கிறாருன்னா அவன் இன்னைக்கு இவங்க விஜய் பின்னாடி சங்கிகள் பின்னாடி இருந்தாலும் கூட லூசுகளாக இருந்தாலும் கூட ஒரு காலத்தில் தெளிஞ்சு வந்துடுவான். நம்ம பிள்ளையே எல்லாத்துக்கும் அவர் முதலமைச்சர்.
மு.க. ஸ்டாலின் தானே, உங்களுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே எல்லாத்துக்கும் முதலமைச்சர். எனக்கு பிடிக்குதே பிடிக்கல, எனக்கு பிரதமர் மோடி தானே, அது உங்களுக்கு தெரிய வேணாமா? அது முதலமைச்சர் வந்தாருன்னா எப்படி உடனே வந்தார்? செந்தில் பாலாஜி அந்த அந்த மாவட்டம், அவர் ஏன் வந்தாருன்னா இது என்ன அர்த்தம்? அங்கே நீ கேட்குற எப்படி செருப்பு வீசினான்னு கேட்குற. ஏண்டா அவன் கீழே மயங்கி விழுகிற சாகிற மாதிரி இருக்கும்போது, அவன் சாக போகும்போது எதையா விட்டு அந்த கவனத்தை திருப்பி உன்னோட பேச்சை நிப்பாட்டணும். ஏன்னா நீ பேச பேச இவங்க கத்துவாங்க. நீ பேசுகிற கவனிக்க வந்த கூட்டம் இல்லை, நீ என்ன பேசுனாலும் கத்துவான். அப்போ கீழே கிடக்கிற ஒன்றும் எந்திரிக்க முடியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்போ என்னடா ஒரு கேணிக்குள்ள ஒருத்தர் விழுந்துட்டானா நம்ம காப்பாற்றணும்னு குதிச்சா கூட நம்ம காலை பிடிச்சி இழுக்குதுன்னு. ஏன்னா எப்படியாவது மேலே வரணும்னு தான் நினைப்பான். அப்படின்றதுல நீ போய் என்ன பண்ணுற? தண்ணி பாட்டில் உனக்கு தண்ணி இல்லைன்னு தெரியுது. தண்ணி இல்லைன்னா கீழே இறக்கி எல்லாருக்கும் தண்ணி கொடுங்கன்னு சொல்லணும். தண்ணி பாட்டில் தூக்கி போடுற, அதை கீழே குனிஞ்சு எடுத்தானா கீழே குனிஞ்சு யாராவது எடுக்க முடியுமா? இல்லை எல்லாரும் பிடிக்க முடியுமா? கீழே விழுந்து இந்த தண்ணி பாட்டில் எடுக்க போய் ஒருத்தர் இறந்துட்டேன்றாங்க கூட அங்கே கூட இருந்தவங்க. ஏன்னா தண்ணி பாட்டில் குனிஞ்சவே தூக்கி போட்டு மீச்சுட்டாங்க, உள்ளே போட்டு மீச்சுட்டாங்க. ஒருத்தர் தூக்கம் வீசுறாங்க இல்லையா, அவன் தண்ணிக்கு குனிஞ்சாளுன்றான். நீ உன்னோட சிசிடிவி கேமரா இருக்குல்ல, உன்னோட வாகனத்தில் பேருந்துலேயே இருக்குல்ல, அதே பாரு, அதை வெளியிடு. யார் செருப்பு தூக்கிறது யாருன்னு நீ பாரு, யாருன்னு கொண்டு வா. சுற்றி ஊடகங்கள் தான் நேரலை தானே பண்ணுது. நீ கொண்டு எங்கேயும் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு எதுவும் பண்ணலைல. இந்த அம்மையார் இறந்தப்போ சிசிடிவி எல்லாம் வேலை செய்யலை, அதெல்லாம் எடுத்தா சொல்லி மருத்துவமனையில் இருந்தாங்களே, எப்படி இறந்தாங்கன்னு கடைசி வரை தெரியல. இல்லை அப்படி இல்லை, இல்லை பொதுவான எழுதி எல்லாம் நேரலை பண்ணுதில்ல. நீ கிளம்புனதுலேருந்து நீ எதுக்கு அன்றைக்கி தாமதமாக வந்த? உனக்கு காவல்துறை அனுமதி கொடுத்தது எத்தனை மணிக்கு? 8:45. நீ 8:45க்கு போது கிளம்புனியா? நீ 9 மணிக்கு தான் விமான நிலையத்துக்கே வர. நீ 8:45 கூட்டத்தில் பேசுகிற வேண்டியது நீ 2:45க்கு வந்து பேசுகிற. ஏன்னா நீ அடுத்து வாரம் ஃபுல்லாக அங்கே வந்து நிற்கணும் கூட்டம் உனக்கு. ஏன்னா எடுத்தோன்னு உடனே வரமாட்டான். நேராக ஃபோன் பண்ணி சொல்லி என்ன வரல, என்ன விஜய் என்ன வரல, என்ன விஜய் வரலன்னொன்னே பக்கத்தில் இருக்க கொண்டு போய் எல்லாம் வந்துடுவான். நீ எதுக்கு சனிக்கிழமை திட்டமிட்டு வச்ச? ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி கூட இப்போ பரீட்சை லீவ் விட்டாங்க. பொதுவாக நீ சனிக்கிழமை வச்சது எதுக்கு? சனி ஞாயிறு பள்ளிக்கூடம் லீவு. ஞாயிற்றுக்கிழமை வச்சா கூட திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போகணும், காலேஜ் கல்லூரிக்கு போகணும்னு சொல்லி போயிடுவாங்க, ரொம்ப நேரம் நிற்க மாட்டாங்க. சனிக்கிழமை வச்சா எப்படி எந்நேரமாக இருந்தாலும் உனக்காக இப்போ ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே அப்படின்றதுனால நீ அதனால அப்படியே கூட்டத்தை உன்னை கூட்டி காமிக்கணும். நீ கரூரில் நடந்த கூட்டத்துக்கு நீ எப்போ நீங்கள் ஒளி கொடு, நீ முத அன்னைக்கு நடக்க வேண்டிய கரூரில் வந்து டிசம்பர் 12 நடக்க வேண்டியது எப்படி மாற்றின? ஏன்னா நீ முப்பது விழா அது அங்கே நடக்குது, பெரிய அளவில் கூட்டம் கூடுது. அது உனக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு போராம புத்தி இருக்குது. என்ன இது நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா இந்த பொதுவாக அந்த அஜித் ரசிகர்கள் இருக்க பக்குவம் கூட உன் ரசிகர்கள் இல்லைன்றது நல்லா தெரியும். ஏன்னா அவர் ரசிகர் களைச்சி விட்டு உன் குடும்பத்தை பாரு அப்படின்னாரு. நீ என்ன பண்ணியிருக்க? நீ உன் குடும்பத்தையே முத பார்க்க மாட்டியா? அப்படி எப்படி ரசிகரை பார்ப்ப? உன் பொண்டாட்டி பிள்ளையிலே பார்க்க மாட்ட, உன் தாய் தகப்பனே நினைக்க மாட்ட, நீ எப்படி அடுத்தவங்களை பார்ப்ப? நீ சரியாக இருக்கணும்.
வந்தது தாமதம், வந்துட்டியா? அடுத்து இங்கே 3 மணிக்கு தான் காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கு. உன்னோட ட்விட்டரில் என்ன போடுற, 12 மணிக்கெல்லாம் அதிகாரப்பூர்வ ட்விட்டரில் போடுறது 12 மணிக்கெல்லாம் வந்துடுவோம் அப்படின்னு இங்கே 10:30க்கெல்லாம் கூட்டிட்டாங்க. 10:30 மணி 11 மணிக்கு கூடினவங்க நீ வந்தது சாயந்தரம் மாலை 7 மணிக்கு. அந்நியாரை வர சாப்பிடல, தண்ணி இல்லாமல் அப்பயே மயங்க ஆரம்பிச்சிருச்சு. உன்னோட கட்சிக்காரங்க தான் ஆம்புலன்ஸில் போய் தண்ணியை ஏற்றிட்டு வந்து அவனை தண்ணியை கொடுத்துருக்கேன். ஏன்னா கூட்டம் கலைஞ்சு போயிடக்கூடாது, அவனோட உணவுலாம் கொடுக்கல, அப்போ தண்ணி கொடுத்துருக்கேன். தண்ணி கொண்டு வந்து அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு வந்ததுக்குள்ள தண்ணியை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். அதுகளோட கூட்டத்தை வெளியே போகாமல் இப்போ வந்துடுவார் இப்போ வந்துடுவாருன்னு. ஏன்னா பொதுவாக அரசியல் கூட்டம்னாவே பொதுவாக அங்கே உள்ள ஒன்றிய செயலாளருக்கோ மாவட்ட செயலாளருக்கோ தெரியும் எத்தனை மணிக்கு வராங்க, தாமதமாச்சுன்னா சொல்லிடுவாங்க, அப்போ நீங்கள் போயிட்டு வாங்கப்பா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுமா அப்படின்ட்டு. இவங்களுக்கு எப்பயுமே தகவலே சொல்ல மாட்டாங்க. அங்கே உள்ள மாவட்ட செயலாளருக்கே தெரியாது. கேட்டால் வராரு வர போகிறாரு இப்படி தான் இருக்கும். நீ தாமதமாக வந்ததுக்கு யாருக்கு திமுக தான் காரணமா? நீங்கள் லேட்டாக போங்க அப்போ தான் கூட்டம் கூடுன்னு சொன்னாங்களா? செந்தில் பாலாஜி அண்ணன் சொன்னாரா? ஏப்பா நீ தாமதமாப்பா அப்போதாப்பா எல்லாம் கூட்டம் காமிக்கலாம்னு சொன்னாரா? தண்ணி கொடுக்கக்கூடாது சாப்பாடு கொடுக்கக்கூடாது செந்தில் பாலாஜி அண்ணன் சொன்னாரா? நீ பேசிக்கிட்டு இருக்கும் போதே கிட்டத்தட்ட மருத்துவமனை கொண்டு வந்த 31 பேர் இறந்துருக்காங்க, இறந்ததே கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேர் நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே இறந்துட்டாங்க. நீ பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த காணொலியை பார்த்தாவே தெரியும் தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி. அப்போ நீ என்ன கேட்குற, என்ன 108 ஆம்புலன்ஸில் என்ன கொடி கொட்டி ரொம்ப கொடி கொட்டி இருக்குன்னு? ஓ தண்ணி ஏற்றிட்டு வந்த வண்டியில் தான் ஏற்றிட்டு போகிறேன். அந்த ஆம்புலன்ஸ் நகரம் முள்ள தூக்கிக்கிட்டு போய் அங்கே ஏற்றுறான். நீ நல்ல மனிதராக இருந்தால் என்ன சொல்லணும்? அப்படி இருந்துட்டு போய் ஏப்பா மொதல் வழி விடுங்க, மொதல் யார் யார் மயக்கம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லி மொதல் அவங்கள காப்பாற்றுறதுக்குள்ள முயற்சியில் நீ எடுத்துருக்கணும். இதே கடலூரில் மாநாடு நடந்துச்சு. இப்போ நீ நடக்கிற கரூரில் நடந்துச்சு மாநாடு. கரூரில் மாநாட்டில் நடந்து முப்பது விழாவில் என்ன நடந்துச்சு? இதே கூட்டம், இதோட சரியான கூட்டம். என்ன எல்லா இருக்கையிலுமே தண்ணீர் பாட்டிலு, ஒரு மிச்சர் பாக்கெட்டு, பிஸ்கட்டு எல்லாமே இருந்துச்சு. அதே மழை வந்துருச்சு. அவ்வளோ செலவழிச்சு கூட்டம் போடுறாங்க. எதுக்கு அந்த கூட்டத்தை சீக்கிரமே 7 மணிக்கெல்லாம் முடித்தாங்க? முதலமைச்சர் எதுக்கு 6 மணிக்கு இந்த ஒரு மணி நேரத்தில் அந்த கூட்டத்தை முடிக்கிறாங்க? யாரும் எந்திரிச்சு கலைஞ்சு போகலை. பேசுகிறாங்க எவ்வளோ நேரம் பேசலாம். ஏன்னா மழையில் நனைஞ்சு யாரும் சாக போகிறதில்ல, மிஞ்சி போனால் சளி பிடிக்கும். இருந்தாலும் மக்கள் வந்து நம்மளை பார்க்க வந்தவங்க யாரும் துன்பப்படக்கூடாது சரின்னு சொல்லி கூட்டத்தை சீக்கிரம் முடிக்கிறாங்க. அப்போ இயற்கையாக வர்றதையே டபக்குன்னு மாற்றிட்டு போகும்போது நீ ஒரு தண்ணீர் ஒரு நீ இவ்வளோ வந்திருக்கீல்ல, இப்போ நீ அறிவிக்கல 8 கோடி நிதி அறிவிக்கிறீல்ல, ஒரு ஆளுக்கு 20 லட்சம் ரூபா. அந்த 8 கோடியில் அன்றைக்கி ஒரு 8 லட்ச ரூபாயாவது அன்றைக்கி உள்ள ஒரு தயிர் சாதம் தக்காளி சாதமாக கொடுத்துருக்கலாம்லாங்கண்ணே உன் கட்சி மாவட்ட செயலாளர் சொல்லி. சரி இறந்துட்ட, இயற்கையாக நடந்துருச்சு. நீ இறந்தவொடனே நீ அங்கேருந்து போகலாமா? நீ என்ன சொன்ன? இன்னுமே இந்த உங்கள் பிள்ளைகளுக்குலாம் நான் தான் தாய்மா பண்ணேன். எவனாவது வீட்டில் இலை விழுந்திருக்கும் போது ஊருக்கு கிளம்பி போவானா?
ஏண்டா நீ நடிக்கவாது இருந்திருக்கலாம்ல. நீ உண்மையிலேயே ஒரு இறக்க குணம் இல்லாத ஒரு அரக்கன், அதை பார்த்தாவே தெரியுது. நீ அரசியல் கட்சி தெரிஞ்சே தெரியாமே ஆரம்பிச்சிட்ட, பிஜேபி சொல்லி ஆரம்பிச்சிட்ட, உனக்கு தான் அந்த 10,000 கோடி கொடுத்ததுனால ஆரம்பிச்சிட்ட, உனக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. நீ ஒரு பேச்சுக்காது வெளியில் தப்பாக தெரியுமன்றக்காண்டியாவது கூட நீ அங்கே போயிருந்திருக்கலாம், மருத்துவமனைக்கு போயிருந்திருக்கலாம்ல. மருத்துவமனைக்கு போகல. நீ அங்கேயே கூட திருச்சியிலேயே கூட இருந்திருக்கலாம்ல. நீ திருச்சிக்கு மாத்திரம் எப்படி 50 நிமிஷத்தில் போன? வரும்போது இத்தனை மணி நேரம் இருந்த கூட்டம்லாம் எங்கே போச்சு? நீ அங்கே இயற்கையாகவே கூட்டம் கூடணுன்றக்காண்டி ஒரு இடத்துல இருந்து பைய ஊர்ந்துக்கிட்டே வரும்போது அவங்க ஒரு சில பேர்லாம் பைக்கில் கொண்டே உள்ளே விழுந்தேன். அவன் செத்தானா பொழைச்சானு கூட தெரியல. அந்த வீடியோ அவங்களே எடுக்கிறாங்க, கட் பண்ணிட்டாங்க அதோட. ஏன்னா ஆள் விழுந்துட்டேன், இது தப்பாக போயிடும் அப்படின்ட்டு. நிப்பாட்டி ஏப்பா அப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொல்ல தெரியாதா? எங்கேருந்து வரும்போது கூட்டத்தை அப்படியே கூட்டிக்கிட்டே வரணும். ஏன்னா நேராக நேராக நீ 3 மணிக்கு வந்திருந்தீங்கன்னா அங்கே இங்கே இப்போ நடந்த கூட்டத்தில் ஒரு காவாசி கூட்டம் கூட இல்லைன்றாங்க. அங்கேருந்து பக்கத்து வீட்டுக்காரங்களே சொல்கிறாங்க, 3 மணிக்கெல்லாம் இல்லை அவ்வளோ கூட்டம், 3 மணி 4 மணிக்கெல்லாம் அவ்வளோ கூட்டம் இல்லை அப்படின்ட்டு. அப்போ அந்த கூட்டம் நேராக நேராக வேலை விட்டு வரவன், சனிக்கிழமை சம்பளம் வானவன், எல்லா வார சம்பளம் எல்லாமே என்ன விஜய் வந்துட்டு போகலான்னு சொல்லி சும்மா பார்ப்போம் அப்படின்றக்காண்டி இயற்கையாகவே அப்படி கூட்டம் கூடுது. கூட்டம் கூட கூட கிட்டத்தட்ட பகலில் அந்த 3 மணிக்கு இருந்த ஒரு 5000 பேர் கிட்டத்தட்ட அப்படி ஒரு 5000 பேர் 10,000 பேர் அப்படியே கூடுது. நீ அங்கேருந்து ஒரு 10,000 பேரை கூட்டிக்கிட்டே வர பின்னாடியே. ஏன்னா அவன் போய் உன்னை பார்த்துட்டா மூஞ்சியை பார்த்தா போயிருப்பான். நீ என்ன பண்ணுறீன்னா லைட்டெல்லாம் அமர்த்தி போட்டு ஃபுல்லாக போட்டோம்னா தான் நம்மளை பார்க்கறதுக்கானே இங்கே வருவேன். அவன் பேசுறது கேட்கல, விஜய் எப்படி இருக்கார் பார்க்கணும். இப்படி கோமாளி. ஏன்னா அறிவு சார்ந்த தமிழர்கள் எல்லாத்துலேயும் நம்ம அறிவு சார்ந்து இருக்காங்கன்னு சொல்லும் போது இப்படி கூமுட்டையில் இருக்கிற இடத்துல வாழ்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்படி ஏன்னா நீ ஒரு நல்ல ஒரு இளைய தலைமுறையை நீ ஒரு கூமுட்டையாகி வச்சிருக்க. மொத்தம் பேரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பேரை. ஏன்னா மொத்த இளைஞர்கள் ஓட்டையாக இருக்கான். நாளைக்கு அஜித் வந்தால் உன்னையோட கூட்டம் கூடும். ஒரு உன்னோட இதில் பாதியாவது காவாசியாவது இவ சூர்யாவுக்கு இருக்காதா, தனுஷ் இருக்காதா, விஷாலுக்கு இருக்கு, எண்ணற்ற நடிகர் இருக்காங்கல்ல. நீ என்ன நினைக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டு இளைஞர்கள் மொத்த பேரும் எனக்கு தான் ரசிகர்களாக இருக்காங்க, அந்த குடும்பம் எனக்கு தான் ஓட்டு போட போகுதுன்னு உனக்கு திமிரு பெருமை. கூட்டத்தை கூட்டணும், கரூரில் சரியான ஒரு கூட்டத்தை கூட்டி காமிக்கணும். ஏன்னா அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் அதே இடத்துல தான் எடப்பாடி கூடி கலைஞ்சிருக்காங்க. அங்கே யாருமே சாகலையே. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வரணும், எங்கேருந்து பார்க்கணும், காமிச்சிட்டு போகணுன்றது தெரியும். உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை என்னென்னா எப்படி பக்கத்துலேயே பார்க்குறது, எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்திய, அதை போட்டோ எடுத்து போட நான் விஜயை பார்த்துட்டேன் அப்படின்ட்டு. அப்போ நீ எதா அரசியல் பேசுறியா? என்ன பேசியிருக்க அரசியல்? அந்த 10 நிமிடத்தில் உன்னோட அரசியல் பற்றி ஏதாவது ஒரு தெளிவு இருக்கா? முட்டா பேல கூமுட்டை கூமுட்டை. இன்னைக்கு அது சனிக்கிழமை என்னமோ நம்ம சனீஸ்வரன் யமதர்மத்தில் வந்த மாதிரி யமதர்ம மாதிரி அதை வந்து சனிக்கிழமை 41 பேர் வந்து இன்றைக்கி கொண்டிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷத்தில் 50 பேருக்கு மேலே சேர்த்துருக்கான். 50 குடும்பம் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிது.
இன்னைக்கு எல்லாத்துக்கும் செய்தியானவன இவருக்கு நிதி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே இறந்தவங்களுக்கு மாநாட்டம் நடந்த 5 பேர், அடுத்து ஒரு 3 பேர், 8 பேர் இறந்ததுக்குள்ள இதுவரை எங்கேயும் நிதி கொடுத்துருக்க? ஒரு இரங்கலா தெரிவிச்சிருப்பியா? வீட்டுக்கு போயிருப்பியா நீ? முத சும்மா போகிற போக்குல இதுக்கு முழுக்க முழுக்க பிஜேபி பின்னாடி இருக்குன்னா இவன் வரான். இந்த கோலால கிருஷ்ணன் சொல்லி பத்திரிகையாளர் ஒருத்தர் ஊடகங்களில் வந்து விவாதிப்பார், மூத்த அரசியல்வாதின்னு சொல்லி, அது பிஜேபிக்கு ஆதரவாக மோடிக்கு ஆதரவாக இருப்பார். அவர் சொல்கிறாரு, இன்னி விஜய்க்கு வேறு வழியே இல்லை, என்டிஏ கூட்டணிக்கு தான் வரணும். அப்போ என்ன அர்த்தம்? ஏங்க இல்லை எல்லாம் இருக்குது, நீ போதும், உன்னோட கூட்டம் கூடிடுச்சு, நீ எங்கிட்ட வா. எடப்பாடியை பெரிய கண்டிச்சு ஏதாவது பேசியிருக்காரா? சீமான் என்ன சொல்ல போகிறாரு? இயற்கை தவிர்க்க முடியாது, தம்பி கவலை இருப்ப. தம்பினா தம்பியா கவலை இருக்கேன், தம்பி போய் குடிச்சிட்டு படுத்துட்டானே, உன் தம்பி குடிச்சிட்டு படுத்துட்டான்ப்பா போய். இறந்தவில்லை இன்னைக்கு குடும்பத்திற்கு நீ என்ன சொல்ல வரணும்? ஏன் தம்பி உன் தம்பி ஏன் தாமதம் வந்தார்ல நீ கேட்டிருக்கணும். ஏன்னா நீலாம் வருவ ஒரு மணி நேரம் தாமதம், இவ்வளோ நேரம் வர ஒரு 8:45க்குன்னா ஒரு 10 மணிக்கு வேடா, 11 மணிக்கு 8:45க்கு அனுமதி வாங்கிட்டு 12 அன்னைக்கு காவல்துறை அவரை பேசவே விட்டுறக்கூடாது. காவல்துறை செஞ்ச தப்பு என்னென்னா, உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா முதல் முதல் நடந்தாப்புல இல்லை, அப்பயே முதல் நாள் நடந்த இதுகள்லையே அப்பயே நேரம் கடந்து வந்தோடனே அப்பா நீங்கள் வாங்க அனுமதி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணி, இல்லை அன்னைக்கு கூட்டம் நடந்திருந்தாலும் அப்பயே கண்டிஷன் போட்டிருக்கணும், இன்னுமே சரியான டயத்துக்கு வாங்க, ஒரு 3 மணிக்கெல்லாம் 4 மணிக்காவது வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு அனுமதி இல்லை, அப்படியே வாகனத்தில் உட்காந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரியா இருக்கணும். அப்புறம் என்ன மயத்துக்கு அனுமதி வாங்குறிய? நீ அனுமதி கேட்டு வாங்குறீல, உன் மாவட்ட செயலர் அனுமதி கொடுத்து கேட்குறான்ல போய், மாவட்ட செயலர் தானே சொல்கிறேன் 10,000 பேர் வருவாங்கன்ட்டு. அவன் எங்கே அன்னைக்கு இருந்தானா? மாவட்ட செயலாளர் வந்து நிற்கணும்ல. இப்போ நாங்கள் ஒரு கட்சியில் இருக்கிறோம்னா இங்கே வாராங்கன்னா எங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் ஒரு கட்சியில் ஒரு மாவட்ட செயலர் இருந்திருக்குவேன். இருந்தாலும் பொதுவாக எத்தனை மணிக்கு வராங்க, எத்தனை மணிக்கு கூட்டம் போகணும், சின்ன அந்த கட்சிக்காரன் தானே வழி நடத்தணும். காவல்துறை வந்து நிற்கும், அவ்வளோதான். ஒரு பாதுகாப்பு, மாற்று கட்சிக்காரன் உங்களை தாக்கிடக்கூடாது, ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு காவல்துறை ஒரு பந்தோபஸ்துக்கு நிற்பாங்க. என்ன நீங்கள் ஒரு 10,000 பேர் இருக்கீங்கன்னா 10,000 பேர் காவல்துறையாக கொண்டு வந்து பட முடியும்? ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அவ்வளோ பேரெல்லாம் எந்த கட்சி கூட்டத்தில் பண்ண மாட்டாங்க. நம்ம தான் ஒழுங்குபடுத்தணும். நம்ம கட்சிக்காரன் இந்த உங்கள் கட்சிக்காரன் தான் ஒழுங்குபடுத்தணும். அவங்க தான் உணவு தான் கொடுக்கணும், அவங்க தான் ஒரு தேநீர் கொடுக்கணும், அவங்க தான் தண்ணி கொடுக்கணும். ஒரு 10,000 பேர் கூட்டினா 10,000 பேத்துக்கு ஒரு 10,000 பாட்டில் தண்ணி பாட்டிலாவது வேணுமா வேணாமா? 10,000 பேர் நிற்கிற இடத்துல 500 தண்ணி பாட்டில் கொடுத்தா சண்டை தான் சண்டை தான் நடக்கும். நீ வாட்டுக்கு போகிற போக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டு போகிற, அவ்வளோ பேர் இருக்கு. நீ தான் சொல்கிற 20,000 பேர் குடிக்க சரியான கூட்டம்ன்ற, அதில் ஒரு 4 கேனை தூக்கி எறிஞ்சா அந்த கேனுக்கும் சண்டை ஓட்டு கீழே குனிவானா குனிய மாட்டானா? அப்போ கீழே போட்டு மிச்சா அந்த ஒரு அம்மாச்சி அழுகுறாங்க. அந்த ஒரு சின்ன பிள்ளை, 2 வயசு பிள்ளை, அந்த கொம்மோடே உடஞ்சி போச்சு. ஏன்னா மிதிச்சு அந்த பிள்ளை என்னடா பாவம் செஞ்சிச்சு?
விஜய்க்கு ஒரு அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை விஜய் பிள்ளை இருந்தால் அவர் போயிருப்பாரா? அந்த இடத்த விட்டு போயிருப்பாரா? நான் சென்னை போகிறேன் அப்படின்னு போயிருப்பாரா? பயந்தோலி பையல, சுத்த பயந்தோலி. நீ எல்லாம் இங்கே நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவர் கதாநாயகன் ஜோக்கரு. இப்படி ஒரு நடிகரை எவனையும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இறந்து இலவு இழந்து போச்சுன்னா எவனும் அங்கேருந்து வருவானா தவிர இங்கேருந்து ஓடுவானாங்க. இதில் எப்படி முதலமைச்சர் அங்கேருந்து நைட்லேயே வராருன்னு கேட்குறேன். துணை முதலமைச்சர் எப்படி வெளிநாட்டிலேருந்து வராரு? ஏன்டா ஒரு மக்கள் எல்லாத்துக்கும் அவங்க தான் முதலமைச்சர், அவர் தான் துணை முதலமைச்சர். ஒரு இறந்துட்டாங்க அப்படி தான் நினைக்கணுமே தவிர இந்த கட்சிக்காரர் இறந்துட்டான்னு நினைக்கக்கூடாது. நீ நினப்ப வேணும்னா இதே திமுக கட்சிக்காரர் இறந்துருந்தா நீ வந்திருப்பியா? நீ உன் கட்சிக்காரனுக்கு வர மாட்டியே. இது கொஞ்சம் கூட இது பண்ணால் முழுக்க முழுக்க இன்னைக்கு என்னென்னா எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி ரொம்ப பேச மாட்டுறாரு. மேலே ஓட்டமாக காவல்துறை மேலே பேச சொல்கிறது. சீமான் இதை ஒரே வார்த்தையில் இதை தவிர்த்திருக்கணும், நடக்க முடியாது நடந்துருச்சு அப்படின்னா சீமான் பிள்ளை இருந்தால் அப்படி தான் சொல்லுவார் அவர். நடக்க முடியாது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அடக்கம் பண்ணிட்டு போவாரா? நிர்மலா சீதாராமன் புயல் வந்துச்சு, எண்ணற்ற குடும்பம் அழிஞ்சிச்சு, இங்கே அந்த அம்மா வரல. உடனே அவங்க அந்த அம்மா வந்து இங்கே பாரு எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாச்சு, இறந்தவங்களை கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. இந்த அம்மா வந்து நீ பார்த்து என்ன போகுது? ஒன்றுமே அந்த டயத்தில் வாயை திறக்கலையே. இப்போ அப்படியே முழுக்க முழுக்க ஏன்னா விஜயை காப்பாற்றணுன்றது நோக்கத்தில் முழுக்க முழுக்க இப்போ எதுவும் நடந்துடக்கூடாது, என்னடா பண்ணுறது இப்படி நடந்து போச்சு. நான் விஜய் கொண்டாருன்னு சொல்லலை, ஆனால் இது இறப்புக்கு காரணம் யார்? விஜய் தானே. தாமதமாக வந்து யார்? இதை பற்றி எதையுமே கேள்வி கேட்காம நீங்கள் போகிற போக்கில் வந்துக்கிட்டு மற்ற இதில் நீங்கள் தூண்டி விடுறீங்கன்னா உங்கள் கட்சியில் சேர்ந்த ஒரு என்ன இருக்கேன் பொதுவில் போடுறேன், ட்விட்டரில் போடுறேன், இந்த கட்சிக்கு பொதுவாக ஆதவ் அர்ஜுனா இது வந்து இனிமேல் இளைஞர்கள் புரட்சி வெடிக்கணும், ஏன்னா இன்னும் அடக்குமுறையாகுது. ஏண்டா உன் கட்சிக்காரனை விட்டு நீங்கள் கொண்டு விட்டு இறைஞ்சியை புழைக்கணும்னா உங்களை தாண்டா விழுக்கணும். நாய்களா செருப்பை கட்டிட்டு உங்களை தான் நடிக்கணும் போட்டுட்டு. அப்போ நல்ல ஆம்பளை எதுக்கு அந்த பதிவை நிற்கிற? நீ போட்ட கதிவு நான் ஒரு காணொலி போடுறேன், நான் சரியாக பேசினா எதுக்கு அந்த காணொலி நான் நிற்கணும்? இந்த காணொலினால என்ன பிரச்சனை வந்தால் நான் தான் சந்திக்கணும், நான் தான் விளக்கம் கொடுக்கணும். நீதிமன்றத்துக்கே போனாலும் நான் பேசுனது சரிதாங்க, நான் பேசுன என்ன தவறு இருக்குன்றதை நான் பேசணும். உடனே நான் நீக்கிறேன்னு அர்த்தம், அப்போ நான் ஒழுங்காக பேசலைன்னு அர்த்தம். பொய் பேசினா தான் பயப்படணும். நீ போடுறீல, எதுக்கு அந்த பதிவு நிற்கிற? பிஜேபி காரப்பெல்லாம் திட்டி போட்டில எதுக்கு நிற்கிற? என்னைக்கு சீமான் கொந்தளிப்பாரு, ஏன் பேசலை? ஏன்னா முழுக்க முழுக்க இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாம் பிஜேபி, ஆர்எஸ்எஸ். அப்படின்னா இவ முழுக்க யார் இப்போ பொதுவாக வந்துட்டு போகிறதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் யார் காரணம்ன்றது இதை பற்றி ஒன்றும் பேசலை. ஆனால் இன்றைக்கி நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட இன்றைக்கி இத்தனை பேர் இறந்ததுனால, அந்த 10 குழந்தைகள் இறந்ததுனால, ஏன்னா உங்கள் ரசிகர் இந்த திமிரு எடுத்தவன் போய் இந்த வண்டியில் இப்படி இப்படி போய் விழுகிற போகிறேன் பாருங்க, தலையில் கட்டிக்கிட்டு ஏறி பூச்சி சாவறேன் பாருங்க, அந்த இதில் பொத்துக்கிட்டு வராங்க, ஈச புத்தில் பொத்துக்கிட்ட மாதிரி பொத்துக்கிட்டு வரேன். டிரான்ஸ்ஃபார்மில் ஏறி நிற்கிறானுங்க.
அங்கே உள்ள மக்களே சொல்கிறா, டிரான்ஸ்ஃபார்மர்களை ஏறுறாங்க, நாங்கள் தான் போன் அடிச்சு அங்கே கரண்ட் அமர்த்த சொன்னோம், இல்லைன்னா இன்னும் கூட நிறையா பேர் செத்துருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி எவனா ஏறுவானாங்க? நாய் கூட உச்சா அடிக்க உச்சா இருக்கிறதுக்கு பொறுப்பு பயப்படும், ஆனால் போனால் கரண்ட் இருக்கே அப்படின்ட்டு. இந்த நாயை போய் தொங்குதுங்க கூமுட்டையை. நீ அவ்வளவுக்கு கூமுட்டையாக உருவாக்கி வச்சிருக்க. இதை பற்றி என்னைக்கா கண்டிச்சிருக்கியா நீ? நீ முத ஏதாவது சொல்கிறியா அப்படி வரக்கூடாது கொல்லக்கூடாதுன்ட்டு? சின்ன பிள்ளையில ஃபுல்லாக கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க ஏறி போட்டு விட்டு கரண்ட் அமர்த்த சொன்னாலும் கரண்ட் போயிடுச்சு. நீ இன்னொரு நாங்கள் இந்த வேறு இடம் கேட்டோம், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு. எது அது? 40 அடி சாலை, இது 80 அடி சாலை. 80 அடி சாலையிலேயே 41 பேர் இறந்துட்டான். இன்னும் இந்த மருத்துவர்களாக சரியாக எதுவும் பண்ணதுனால, இல்லைன்னா இறப்பு 100க்கும் மேற்பட்ட போயிடும். 100 பேருக்கு மேலே காப்பாற்றிருக்காங்க. எங்கே இவர் சொன்னார்ல மருத்துவ கட்டமைப்பு சரியாக இல்லாத மாநிலத்தில்னு சொன்னார்ல, இங்கே சரியான மருத்துவ அமைப்பு கட்டமைப்பாக இருக்கிறதுனால தான் பக்கத்து பக்கத்து மாவட்டத்தில் வந்து உடனடியாக எல்லாமே அவசர காலத்தில் பொருசம் அப்படின்ட்டாங்க. ஏண்டா அந்த துக்கத்தில் கிடக்கிறேன், அவன் புள்ள அழுதுகிட்டே சாகணுமா? அன்னைக்கு புள்ளா செத்துட்டான் கொண்டுட்டான். அது எப்படி அந்த இதுலேருந்து போகணும் அவங்களுக்கு? அதுக்கு உடனே செய்யணுமா? அவளை காக்க போட்டு அங்கேயே உட்காந்துட்டு அழுக வைக்கணுமா? இது எவனாவது பேசுவானா? இதெல்லாம் எங்கே இருந்து கேட்கணும்? நீ அங்கேருந்து கேள்வி கேட்டிருந்தா கூட பரவாயில்லடா. நீ வீட்டுக்குள்ளே போய் பனையூர் வீட்டில் போய் தண்ணி அடிச்சுட்டு போதை போட்டு படுத்துட்ட. தனி நீ என்ன பஸ்ஸில் ஏறி வந்த? இந்த பஸ்ஸை பிடிச்சா அடுத்த பஸ்ஸு இல்லைன்ட்டு தனி விமானம் தானே. ஒன்று வார விமானத்துக்கு 14 லட்சம் ரூபாய் வாடகை ஒரு நாளைக்கு. 14 லட்ச ரூபா வாடகை கொடுத்து கூட ஒரு 14 லட்ச ரூபா போயிட்டு போதே, அன்றைக்கி தங்கிட்டு மறுநாள் போ. இல்லை நீ இந்த வந்தால் கூட்டமாக இருக்குன்னா உன் கட்சிக்காரன் அடுத்தடுத்து பொதுச் செயலாளர் அடுத்தடுத்து யார் யாரையும் வச்சிருக்கீல 3-4 பேர்த்த கையில் வெறும் ஜோக்கரா அவங்கள எவனையா போய் அனுப்பிவிடு, அவங்க இருந்தாலும் கூட்டம் கூடுமா? உன் மாவட்ட செயலாளர் அனுப்பு, பக்கத்து மாவட்ட செயலாளர் நீங்கள் போய் பாருங்க என்னன்ட்டு. அதெல்லாம் விட்டுவிட்டு இங்கே பத்திரிக்கையாளர் சொல்கிறான் கேட்குறான். அப்போ 31 பேர் எங்கள் கட்சியிலேருந்து உங்கள் கட்சியில் சார்ந்த கூட்டம் நடத்தி 31 பேர் இறந்துட்டோம்னு சொல்லி திரும்பி கூட பதிச்செல்லாம் ஓடுறாங்க பயந்தாங்கோலி. நீங்களாம் நினச்சிட்டு இருக்காங்க இன்னும் படத்துலலாம் கதாநாயகன் போய் தப்பிச்சு போய் 100 பேர்த்த காப்பாற்று வரல. திருப்பி சென்னையில் இறங்கி சென்னை விமான நிலையத்தில் இதே மாதிரி தான் ஓடுறான். இது இப்படி எல்லாம் நிறைய 4 மணி நேரம் எல்லாரும் ட்விட்டரில் போடவும் அவங்க எதிர்ப்பு பதிவு பண்ணவும் எல்லாரும் எல்லா பயிலும் சொல்லவும் இவன் அங்கேருந்து திருச்சியில் விமான நிலையத்தில் போகும்போது அவனோட ட்விட்டர் கணக்குலேருந்து வருது, நான் ரொம்ப நெஞ்ச மன அழுத்தத்தில் இருக்கேன், நெஞ்சு பொருட்கள் அப்படி இது மாதிரி மாதிரி பொருட்கள் நீ இங்கேருந்து செஞ்சுருக்கணும். சரி நீ அதையும் போட்டியில் நீங்கள் திருச்சியில் சொல்லி சென்னையில் இறங்கும் போது அதே இதை பதிவு பண்ணிட்டு போ. போய் நீ போய் உட்காந்துருக்க. இவனுக்கு இஜெட்டு பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு, மயிர் பாதுகாப்புன்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசு கொடுத்துருக்கு. எதுக்கு? இவனை கொல்றதுக்கா? மனிதர்களை கொல்றதுக்கு உனக்கு பாதுகாப்பா? நீ தான் இவர் பெரிய கதாநாயகன் ஆகி போச்சே, படத்தில் 40-50 பேர் தூக்கி போட்டு அடிக்க வராச்சே, இவருக்கு எதுக்கு பாதுகாப்பு? அப்படி பார்த்தா ஒரு 2 பேர் 4 பேர் பத்தாதா?
இந்நேரம் இந்த ஒன்றிய அரசு நினச்சிருக்கணும், இவ்வளோ பேர் இருக்குது, இந்த கட்சியை முடக்கணும், இல்லைன்னா இதுக்குள்ளே காரணத்தை சொன்ன உடனே இந்த கட்சி என்னன்று போகணும், அடுத்து கொடுத்து போகணும். இந்த ஒய் ஃபார் இஜெட் பாதுகாப்பில் முதல் ரத்து பண்ணுன்னு சொல்லி பண்ணியிருக்கணுமா பண்ணியிருக்கணுமா பண்ணியிருக்கக்கூடாதா? ஒரு கொலகார பயலை நீங்கள் பாதுகாக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னுமே விஜயை பொறுத்தவரை கொலகார பயன்தான், கொலகார சங்கி விஜய் பேரை பார்த்திக்க. இன்னுமே எங்கே போனாலும் அப்படி தான் இருக்கணும். இதுக்கு பின்னாடி இந்த ரசிகர்கள் முட்டு கொடுக்குறேன் சில பேர், நாங்கள் எது நடந்தாலும் விஜய்க்கு ஆதரவாக இருப்போம், நீ எது நடந்தாலும் விஜய்க்கு ஆதரவாக இருப்போம்னு சொல்கிறீல, நீ அடுத்து எப்பயாவது விஜய் எப்படியும் போகத்தான் போகிறாரு, ஏன்னா ஒன்றிய அரசு கொடுக்கத்தான் போகுது, திருப்பி ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க போகிறது இல்லை, அடுத்த கூட்டத்துக்கு எங்கேயும் போவார்ல, உன் குடும்பத்தோடு போ, தயவு செய்து உன் பிள்ளைகளை விட்டுட்டு போ, ஏன்னா அதுகளுக்கு ஒன்றும் தெரியாது. நீ நாளைக்கு நீ போ, உனக்கு இந்த இப்படி ஆதரவு கொடுக்குறே நீ போ, அது எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த கூட்டத்தில் போங்க, நல்லா போங்க, முத நாளே கூட போய் உட்காந்துருங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு ஆதரவு ஏன்டா உன் பிள்ளை உன் அக்கா பிள்ளைய இறந்துருந்தா நீ பேசுவியா? இதுக்கு மாத்திரம் சொல்லு. எங்கடா நான் அன்னைக்கு ஏன்டா முத அன்னைக்கு விஜயை திட்டி காணொலி போடுறேன் 8 மணிக்கு அந்த கூட்டத்தில் இப்படி இப்படி நடக்குதுன்ட்டு, அப்போல்லாம் எந்த இறப்பும் இல்லை. 9 மணிக்கு தொலைக்காட்சியை போடும் போது பார்த்தா நான் யதார்த்தமாக ஒரு 8 7 மணிக்கு காணொலி போடுறேன், 8 மணிக்கு வரையும் ஏற்றலை, ஒரு 8 8:07க்கு தொலைக்காட்சியை போடுறேன், முதல் ஒரு 10 பேர் மயக்கம் அடைஞ்சு வந்தோம்னு காமிச்சு, அப்புறம் 30 பேர் மயக்கம் அடைஞ்சு கொண்டு வந்திருக்காமிச்சு. கொஞ்ச நேரத்தில் 4 பேர் செத்தோம்னு எங்களால் தாங்கிட முடியல. ஏன்னா 4 பேர் எப்படி அதில் ஒரு குழந்தைன்னு இறப்புன்னொன்னே எங்களால் தாங்க முடியல. கிட்டத்தட்ட அன்றைக்கி நான் தூங்கவே இல்லை. முதலமைச்சர் வந்து இங்கே சந்திக்கிற வரும்போது வர நான் அப்புறம் சந்திச்சு போகிற கிட்டத்தட்ட 4:30 4:45 இருக்கும் நான் தூங்கும்போது. எங்களுக்கு என்ன பிரச்சனை? என் குடும்பத்தில் யாராவது பிறந்தாங்களா? ஏன்னா அந்த குழந்தைகள் இறந்தது எங்களுக்கு, எங்கள் வீட்லேயும் அந்த வயசில் பிள்ளைகள் இருக்குது, அதை நம்மளால் தாங்கிக்கிற முடியலை, எப்படி தூங்க முடியும்? நீ போய் தூங்கிட்ட, விஜய் போய் தூங்கிட்டார். உன் விஜய் ரசிகர்கள்லாம் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், எப்படா கோமாளிகளாடா வரைக்கிய, கொஞ்சம் கூட நீங்கள் படிக்கும் போது சொல்லிக் கொடுக்கலையாடா? இதெல்லாம் நினச்சி பார்க்க ரொம்ப வெறுப்பாக இருக்குது. இப்படிலாம் கூமுட்டையெல்லாம் இருக்கீங்களான்னு முகநூலில் போய் பார்த்தா அப்படியே பார்த்து வச்சுக்கிட்டு இதை பண்ணிட்டு அதை பண்ணிக்கிட்டு, இதில் ஒரு கொலையிலேருந்து குத்துருக்கு, அது குத்துருக்கு. இது கேட்குறதுல நான் எனக்கு வந்து எனக்கு கீழே வேணால் கருத்து போடுறவன், இதில் கேட்குறதுல ஏதாவது ஒரு தப்பான கேள்வி இருந்தால் சொல்லு, நீ சரியானதை ஏதாவது சொல்லு. நினைக்கிறேன் திமுக கட்சியிலே கட்சியை தவிர்த்துட்டு கட்சியை விட்டு கூட வெளியேறேன் தப்புன்னு சொல்கிறான். நான் அரசியல் வாழ்க்கையிலேருந்து ஒதுங்கிறேன். சும்மா போகிற போக்குல இன்னைக்கு திமுக பண்ணிட்டு இருந்தாருன்னா சித்தாந்தம், பெரியார் என்ன பேசினார், அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, காமராஜரை பற்றி படிச்சிருக்கோம். அவர் காங்கிரஸாக இருந்தாலும் அவர் என்ன நல்லது பண்ணியிருக்காரு, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, அண்ணா என்ன சொன்னார், கலைஞர் என்ன சொன்னார். இன்னைக்கு முதலமைச்சர் பின்னாடி நிற்கிறது காரணம் ஒவ்வொன்றும் ஒரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறார். குழந்தைகளை எப்படியாவது படிக்க வச்சு மேலே கொண்டு வரணும். கல்வி யாருக்கும் கிடைக்காம இருந்திருக்கும், கஷ்டப்படுறவனுக்கும் ஒரு கல்வி, பணக்காரனுக்கும் ஒரு கல்வி இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறவனை தான் அவனை தூக்கி விடணும். அவர் அன்பில் மகேஷ் 2 நாள் நிகழ்ச்சிக்கு முன்னாடி இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடுக்கு அதில் இயற்கையாக அந்த பிள்ளைகள்லாம் பேச வரும்போது அந்த நிகழ்ச்சியை பாரு, அதுலேயே அழுகை தான் வருது. இயற்கையாக எனக்கெல்லாம் ஒரு படம் பார்த்தா ஒரு அழுகு வரும், சோகமான கட்டம் வந்தால் அது இயற்கையாக வரும். இந்த பிள்ளைய இறந்து வச்சுட்டு அழுகிறாருன்னா அவர் வந்து நடிக்கிறாரு. என்னடா டேய், இலவு வீட்டில் இருந்து ஒருத்தன் அழுகிறேனே நடிக்கிறேன் என்ன?
இதெல்லாம் எங்கடா போகிறது? சின்ன பிள்ளை இறந்தா ஒரு ரோட்டில் ஒரு நாய், நீ வளர்த்த நாய் அடிபட்டு கிடந்தா கூட உனக்கு கண் கலங்காது? அந்த நாய் தெரிஞ்சது, நம்ம கூட வந்தது போனது அழுகாது? ஒரு பிள்ளையில் இறந்து போய் கிடக்கு, அங்கே போய் நடிக்கிறாருன்னா நடிச்சு என்ன ஆகுது? ரசிகர்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? அழுதோன்னே ஐயோ நம்ம போட்டுருவோம் மனதார அதை கொச்சப்படுத்தாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சாவே வராது. இன்னைக்கு சொல்கிறேன், இந்த எமே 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 தர்மந்தேன்னு சொல்லணும் விஜயை. இந்த சங்கி விஜய்க்கு சொல்கிறேன், உனக்கு நல்ல சாவே வராது. ஏன்னா இப்படி போட்டு நீ ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போதே இத்தனை பேர்த்த நீ கொண்டிருக்க. நிச்சயம் கடவுள் ஒன்று இருக்கா இல்லையாலாம் தெரியாது. அந்த இயற்கையே உனக்கு ஒரு நிச்சயமாக உனக்கு பாடம் கற்பிக்கும். நீ பழக்கத்தான் போகிற. ஏன்னா நீ அங்கே இருந்து பண்ணியிருந்தீங்கன்னா கூட மனதாரி போயிருக்கும். நீ செத்து போகணும்னு ஓடின ஒரு பயந்தாங்கோழி. இதுக்கு உங்களுக்கு சங்கிகள் ஃபுல்லாக முட்டு கொடுக்குறேன், பார்க்கத்தானே போகிறோம், எல்லாமே தெரியுது, பின்னாடி பிஜேபி தான் பின்னாடி இருக்கான்ட்டு. உன்னை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், வெறுப்பு தான் ஆடுது. இதோட மாற்றிக்க என்னமே எங்கேயா நீ கூட்டம் போட்டிங்கன்னா, எங்கனையாவது நீ வச்சியில் வச்சிங்கன்னா எங்கனையாவது ஒரு கூட்டத்துக்கு அனுமதி வாங்கி கூட்டத்தை நடத்திட்டு வந்தவனுக்கு தண்ணி, சாப்பாடு, பாதுகாப்பு இதெல்லாம் செஞ்சுட்டு, உனக்கு மாத்திரம் 100 பேர் வச்சுக்கிற பாதுகாப்புக்கு இதெல்லாம் செஞ்சு முடிஞ்சால் கட்சி நடத்து, கூட்டம் நடத்து. இல்லைன்னு வச்சுக்க வாயை பொத்திக்கிட்டு நீ வாடகை விசா வீட்டில் உனக்கு காசு பணம் இருக்குது, பொத்திக்கிட்டு போயிரு. இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களை கொல்லணும்னு நினச்ச இப்போ நாங்களே எங்கனையா செருப்பு கழட்டியில் அடிக்கிற மாதிரி போயிடும். ஆதார பேரில் நீ செருப்படி தான் வாங்க போகிற, உன் ரசிகரே உன்னை செருப்பு கழட்டி அடிப்பான். அதை நான் பார்க்கத்தே போகிறேன். செருப்பு அன்றைக்கி வீசியிருக்கேன், சாக போகிறோம்னா வழி முடியாமல் செருப்பை வீசியிருக்கேன். நீ தைரியமான ஆம்பளை, நீங்கள் ஆஸ்பத்திரி போனால் உன்னை செருப்பை கழட்டி அந்த ரசிகரே அடிச்சிருப்பேன், அந்த ரசிகர் குடும்பத்துமே அடிச்சிருப்பேன். அதுக்குத்தான் பயந்து நம்ம கொலை குற்ற உணர்ச்சியோடு நீ ஒரு தப்பு ஓடி இருக்க நாய், மனித மனித மிருகனி சங்கி விஜய்.